எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தைப்பூச திருநாள் அன்னைக்கு நமக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் மாலை நேரத்தில் ஏற்றக்கூடிய வெற்றிலை தீபத்தில் எந்த குறித்த விஷயத்தை நம்ம சேர்த்துக்கொள்ளணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி தைப்பூச திருநாளுடைய சிறப்புகள் என்ன, இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கப்பதிவு கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் இந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாலே அது முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய திருநாள் இல்லைங்களா? அப்படி அந்த செவ்வாய்க்கிழமையோடு முருகப்பெருமானுக்கு உகந்த முக்கியமான விழாக்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய தைப்பூசமும் இணையுது அப்படிங்கிற காரணத்தால் இது நாள் வரைக்குமே சொந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஆசை நிறைவேறினதே இல்லை, எத்தனையோ முயற்சிகள் செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பாக அமைந்திருக்கக்கூடிய இந்த திருநாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கையாள்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆசை நிறைவேறுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அப்படி என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஒன்றொன்னா பார்த்துடலாம். பொதுவாக ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த தெய்வ வழிபாடுகளில் இடம்பெறக்கூடியது அப்படின்னு பார்க்கும் பொழுது வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய் இது அனைத்தையுமே சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்வோம். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம தெய்வங்களுக்கு பொதுவாக ஒன்றாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டே வரோம் இல்லைங்களா? அப்படி நமக்கு வெற்றியை அருளக்கூடிய வெற்றிலையை வைத்து இந்த குறித்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த சிக்கல்கள் இல்லை சொந்த வீடு வாங்குறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையுமே நீக்கி நல்லவைகள் அனைத்தையுமே பெற்றுத் தருவதற்குண்டான அருளை வகுத்து தரும். அப்படி அந்த விதத்தில் வெற்றிலை தீபம் பெரும்பாலும் நிறைய பேர் மாலை நேரத்தில், அதாவது செவ்வாய் ஹோரை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத வழக்கமாக வைத்திருப்போம். வெற்றிக்கு வித்தாகும் இலை அப்படின்னு பார்த்தா வெற்றிலை இல்லைங்களா? அப்படி அந்த வெற்றிலையை ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆறு வெற்றிலைகளை வாங்கிட்டு அந்த ஆறு வெற்றிலைகளையுமே நல்லா சுத்தமான நீரில் கழுவி எடுத்ததுக்கப்புறமா அந்த வெற்றிலையினுடைய காம்பு பகுதியை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த வெற்றிலையை ஒரு பூஜைக்குண்டான தட்டுக்கு மேலே எப்படி வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு தயார்படுத்துவீங்களோ அதே போல் நீங்கள் வரிசைப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த வெற்றிலைக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை வைத்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை வரைவது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாக நமக்கு மங்களத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மஞ்சளுக்கு முக்கியத்துவம் தருவோம். அனைத்து மங்கள காரியங்களிலும் இடம்பெறக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள்னா அது மஞ்சள் குங்குமம். அப்படி அந்த மஞ்சள் நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அந்த மஞ்சளோடு கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் அரகஜா இந்த இரண்டையுமே சேர்த்து குழைத்து அந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய சின்னத்தை வெற்றிலைக்கு மேலே வரைவது அப்படிங்கிறத செய்யணும்.
குறிப்பிட்டு இவங்க தான் வரையணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் எல்லாம் கிடையாதுங்க. வீட்டில் யார் வேணாலுமே, இப்போ ஆண்களும் வரையலாம், பெண்களும் வரையலாம், யார் வேணாலுமே இந்த குறிப்பிட்ட வெற்றிலை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை நேரத்தில் பொதுவாக நம்ம விஷ்ணு முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்து முடிச்சதுக்கப்புறமா தொடர்ந்து வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம், அதாவது இரவு எட்டு டு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட சின்னத்தை வெற்றிலைக்கு மேலே வரைந்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளில் முக்கியமாக இடம்பெறக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தா நட்சத்திர சின்னம். அப்படி அந்த நட்சத்திர சின்னத்தை தான் நம்ம இந்த வெற்றிலைக்கு மேலே வரைவது அப்படிங்கிறத செய்யணும். ஆறு வெற்றிலையிலையுமே நட்சத்திர சின்னத்தை உங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு ஏற்றாற் போல் வரைந்துக்கோங்க. குறிப்பிட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கிடையாது. நமக்கு நட்சத்திரம் இடம்பெற்றிருப்பது அப்படிங்கிறத மட்டும் உறுதி செஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப அழகாக எடுத்து தெரியணும் அப்படிங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம வரையும் பொழுது வெற்றிலைக்கு மேலே ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் வந்து நல்லா எடுத்து காட்டாது. அதுக்காக நம்ம வருத்தப்பட தேவையில்லை. நம்ம வரையும் பொழுது அந்த சின்னத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி வரைந்தா போதும். சுற்றி நீங்கள் ஆறு பக்கங்கள்லையுமே குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். நட்சத்திர சின்னம் வரையும் பொழுது ஆறு இடங்கள் வரும் பார்த்தீங்களா, ஆறு முக்கோணங்கள் வரும் பாருங்கள். அந்த இடத்துல நீங்கள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அதை நீங்கள் சுற்றி வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு எப்படி தட்டு தயார்படுத்துவீங்களோ அதே போல் தயார்படுத்திட்டு நடுவில் ஒரு அகல் தீபத்தை எடுத்துக்கிட்டு அந்த அகல் தீபத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி வெற்றிலையினுடைய காம்பு சேர்த்து நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இது நாள் வரைக்குமே சொந்த வீடு வாங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குறித்த நன்னேரத்தில், அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய தைப்பூச திருநாளன்னைக்கு இந்த ஒரு வெற்றிலை தீபத்தை நம்ம ஏற்றி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நமக்கு சொந்த வீடு வாங்குவதற்குண்டான ஆசை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் கண்டிப்பாக இந்த குறித்த சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு இந்த வழிபாட்டை மேற்கொண்டு சிறப்பான பலன் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு பசுமாட்டிற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை உணவாக கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த கையோடு இந்த வெற்றிலைக்கு மேலே சின்னம் வரைந்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பசுமாடு. அப்படி இந்த பசுமாட்டிற்கு ஒரு கட்டை அகத்திக்கீரையை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி தரணும். அது மட்டும் இல்லாமல் பச்சரிசி ஒரு கைப்பங்களவு எடுத்துக்கிட்டு அது கூட இரண்டு கைப்பங்களவு நீங்கள் துவரம் பருப்பை சேர்த்து ஊற வைத்து அதை நீங்கள் பசுமாட்டிற்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். கொடுக்கும் பொழுது மஞ்சள் வாழைப்பழம் சேர்த்து தரலாம், வெல்லம் கொஞ்சம் சேர்த்து தரலாம். இதெல்லாம் நம்ம இந்த குறித்த நன்னாளன்னைக்கு செய்யும் பொழுது கண்டிப்பாக அனைத்து தெய்வத்தினுடைய ஆசையும் நமக்கு ஒரு ஒரு சேர கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதெல்லாம் நீங்கள் முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் இந்த குறித்த சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு செய்துக்கோங்க. பெரும்பாலும் நிறைய கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தைப்பூச திருநாளுக்காக முருகப்பெருமானுக்கு சிறப்பான முறையில் அபிஷேகங்கள் ஆராதனைகள் அனைத்துமே நடைபெறும். அபிஷேகத்திற்காக நீங்கள் பேர் கொடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்குது அப்படின்னாக்கா தாராளமாக செய்துக்கலாம். இல்லை அபிஷேக பொருட்களில் சந்தனம் வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு சொந்த வீடு கனவு நினைவாகணும் அப்படிங்கிற அந்த ஆசைக்காக செய்கிறோம். அதனால் குறிப்பிட்டு சந்தனம் அபிஷேக பொருட்களில் இடம்பெற செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த குறித்த நாளன்னைக்கு சந்தனத்தோடு பால் வாங்கி தந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
முக்கியமாக நமக்கு செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாலே கடன் அனைத்துமே அடைப்பதற்குண்டான அருளாசி பெறக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன இந்த அபிஷேக பொருளை முருகப்பெருமானுக்காக வாங்கி தந்து முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண் குளிர காண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு அதிர்ஷ்டமான சேர்க்கையோடு வந்திருக்கக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது எல்லா வளங்களையுமே பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமையுது அப்படிங்கிறதால நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே போல் வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ததுக்கப்புறமா அந்த வெற்றிலைகளை என்ன செய்யணும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. தொடர்ந்து புதன்கிழமை நாளன்னைக்கு காலை நேரத்தில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக அந்த வெற்றிலைகள் அனைத்தையுமே நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த வெற்றிலைகளையும் நீங்கள் அன்றெல்லாம் பூக்களையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம், இல்லை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன விஷயங்களை நினைவில் வைத்து செயல்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கோவிலுக்கு செல்லும் பொழுது முருகப்பெருமானுடைய அபிஷேகங்களுக்கு இந்த பொருட்கள் வாங்கி தருவதோடு மட்டும் இல்லாமல் முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது கோவிலுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவுப் பொருளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒன்று சர்க்கரை பொங்கலாக இருக்கலாம், இல்லை வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு தரும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா சொந்த வீடு கனவு நனவாகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தைப்பூச திருநாளன்னைக்கு எந்த குறித்த செயல்களை வெற்றிலையை வைத்து செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.